2. பஜனை. அக்ரஹாரத்தின் மேலண்டை புறத்தில் பெரிய தெருவையும் சின்ன தெருவையும் சேர்க்கும் பாதை ஒன்று இருந்தது. அந்த பாதைக்கு மேற்கே விலாசமான படித்துறைக்குளம் காணப்பட்டது. குளத்தின் வடகரையில் பாதையை ஒட்டி பஜனை மடம் இருந்தது. இந்த பஜனை மடத்தில் அன்றிரவு 7 மணிக்கு ஜனங்கள் வந்து கூட ஆரம்பித்தார்கள். சங்கர நாராயண தீட்சிதர், சாமா ஐயர், ரமணி ஐயர், ராமையா வாத்தியார், முத்துசாமி ஐயர் எல்லோரும் வந்தார்கள். குழந்தைகளும் ஸ்திரீகளும் கூட சிலர் வந்து சேர்ந்தார்கள். சங்கர தீட்சிதர் வந்ததும் கையில் ஒரு ஓட்டை விசிறியுடன் சம்பு சாஸ்திரியிடம் வந்து, எங்கனும் சாஸ்திரி, ரொம்ப இறுக்கமா இருக்கே, வேர்க்கிறதோ இல்லையோ என்று கிறுக்குத்தனமாக சொல்லிக்கொண்டு சாஸ்திரியின் மேல் விசிறினார். இந்த மாதிரி விளையாட்டுகளெல்லாம் சாஸ்திரியின் பதில் புன்னகைதான். அந்த பதிலையே இப்போதும் அளித்தார். உடனே தீட்சிதர், ஓய், இன்னைக்கு திவ்ய நாம சங்கீர்த்தனம் எல்லாம் வைத்து கொள்ள வேண்டாம். சீக்கிரமாய் உட்கார்ந்தபடியே 4 பாட்டு சொல்லி பூஜையை முடிச்சிடும். மழை பலமாய் பிடிச்சிறதுக்கு முன்னாலேயே அவாவால் வீட்டுக்கு போய் சேரலாம் என்றார். அப்படிதான் உசேதம் பண்ணியிருக்கேன். இந்த மழையிலே நீங்கள்லாம் வந்தேலே, அதுவே பெரிய காரியம் என்றார் சாஸ்திரியார். ஆனால் சங்கர தீட்சிதரின் எண்ணம் பலிக்காமல் போவதற்கு தானோ என்னவோ, பஜனை ஆரம்பித்த சற்று நேரத்திற்கெல்லாம் மறுபடியும் மழை பலமாய் பிடித்து கொண்டது. பஜனை மடத்தின் சுவர்களின் மீதும் கதவுகளின் மீதும் மழையும் புயலும் தாக்கிய போது உண்டான சத்தம் பஜனையின் சப்தத்தையும் மூழ்க அடிப்பதாய் இருந்தது. இடையிடையே கதவுகள் படீர் படீர் என்ற சப்தத்துடன் திறப்பதும் மூடுவதுமாயிருந்தன. அதே சமயத்தில் சம்பு சாஸ்திரியின் வீடும் அல்லோல கல்லோலா பட்டு கொண்டிருந்தது. அடிக்கடி திறந்து கொண்ட ஜன்னல் கதவுகளின் வழியாக காற்றும் மழையும் புகுந்து அடித்தன. அந்த வருஷம் கல்யாண சந்தடி காரணமாக சாஸ்திரியாரின் வீடு ஓடு மாற்றப்படவில்லை. இதனால் சில இடங்களில் ஏற்கனவே சொட்டு சொற்றென்று சொட்டி கொண்டிருந்தது. இப்போது அடித்த பெருங்காற்றிலும் மழையிலும் ஓடுகள் இடம்பெயர்ந்தபடியால் சில இடங்களில் தண்ணீர் தாரையாக கொட்டிற்று. பாவம் சாவித்ரி சுண்டல் எடுத்துக்கொண்டு போவதற்காக வந்தவள் வீட்டு சாமான்கள் நனையாமல் காப்பாற்றுவதற்காக பெரும் முயற்சி செய்தாள். முகத்தில் வந்து அடித்த மழையை பொருட்படுத்தாமல் ஜன்னல் கதவுகளை சாத்தினாள். அப்பாவில் புஸ்தகங்கள், கணக்கு நோட்டுகள் முதலியவற்றை எடுத்து பத்திரப்படுத்தினாள். ஜலம் தாரையாக கொட்டிய இடங்களில் அண்டா, தவளை முதலிய பெரிய பாத்திரங்களை கொண்டு வைத்தாள். தரையில் தேங்கியிருந்த ஜலத்தை விளக்குமாற்றால் பெருக்கி தள்ள முயன்றாள். அந்த சமயத்தில் அவளுடைய மனம், தீபாவளிக்கு இவாள் வரபோது இப்படியே மழை கொட்டிட்டு இருந்தா என்ன பண்றது? இந்த வீட்டை பார்த்துட்டு பரிகாசம் பண்ணுவாளே, அதுக்குள்ளே மழை நின்னுடு போகணும் சுவாமி என்று வேண்டிக் கொண்டிருந்தது. அந்த சமயம் மங்களம் சமையலறையிலிருந்து கையில் ஒரு கிளிசல் குடையுடன் வந்து, ஏண்டி சாவித்ரி, உங்க அப்பா கிட்ட சொல்லி இந்த குடையை ரிப்பேர் பண்ணி வைக்கிறதுக்கு கூட விதி இல்லையா? பாக்கி எல்லாம் மட்டும் வாய் கிளியுறதே என்று சொல்லி குடையை தொப்பென்று கீழே எறிந்தாள். பகவானுடைய பக்தியில் ஈடுபட்டவர்கள் தங்களுடைய குடும்ப காரியங்களை சரியாக கவனிப்பதில்லை என்பதும் நமது நாட்டில் தொன்று தொட்டு சம்பிரதாயமாய் இருந்து வந்திருக்கிறது. அந்த பரம்பரையில் வந்த சம்பு சாஸ்திரி மட்டும் இந்த வழக்கத்துக்கு விரோதமாய் இருக்க முடியுமா? ஆகவே மங்களம் அவள் மேல் எரிந்து விடுவதற்கு காரணம் இல்லாமல் போகவில்லை. ஆனாலும் சாவித்ரி விட்டு கொடுக்காமல், அப்பா கிட்ட சொன்ன அவருக்கு ஞாபகம் இல்லைன்னு போல இருக்கு சித்தி, நாளைக்கு ரிப்பேர் பண்ணி விடலாம் சித்தி என்றாள். பிறகு அந்த பேச்சு வளராமல் இருக்கும் பொருட்டு, பஜனை முடிகிற சமயமாச்சே சித்தி, விநியோகத்திற்கு எல்லோரும் காத்துட்டு இருப்பாளே, சுண்டலை எடுத்துட்டு போவா என்று கேட்டாள். மங்களம், உனக்கும் வேலை இல்லை, உங்க அப்பாவுக்கும் வேலை இல்லை, மழையிலையும் இடையிலையும் பஜனை என்ன வேண்டி கிடக்கு பஜனை, நான் வல்ல சுண்டலை எடுத்துட்டு நீயே தொலைச்சிட்டு வா என்றாள். இப்படி சொல்லிக்கொண்டே உள்ளே போய் சுண்டல் பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு வந்து தரையில் நங்கென்று வைத்தாள். அதே சமயத்தில் வானத்தில் ஒரு பேரிடி உண்டாகி நாலு திசையும் குமரும்படி இருந்தது. சாவித்ரி அப்பா சொல்லி கொடுத்தபடி அர்ஜுன பல்குண பார்த்தன கீரடி என்று மந்திரத்தை மனதில் ஜபித்த வண்ணம் சுண்டல் பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு அந்த ஓட்டை குடையை பிரித்து கொண்டு பஜனை மடத்திற்கு கிளம்பினாள். பஜனை மடத்தில் சம்பு சாஸ்திரி கலைந்து போன தம்புராவை ஸ்ருதி காட்டி கொண்டிருந்தார். பஜனையிலிருந்து எழுந்து வந்து மடத்தின் தாழ்வாரத்தில் சங்கர தீட்சிதரும் இன்னும் நாலைந்து பேரும் நின்று பேசிக் கொண்டிருந்தார்கள். சில வருஷங்களுக்கு முன்னால் சம்பு சாஸ்திரி பஜனை ஆரம்பித்த புதிதில் ஊரில் எல்லோரும் அதில் சிரத்தையுடன் ஈடுபட்டார்கள். நாளடைவில் சாஸ்திரியாரை தவிர மற்றவர்களுக்கு பஜனையில் சிரத்தை குறைந்து வந்தது. இப்போதெல்லாம் பெரும்பாலும் பொழுதுபோக்குக்காகவும் சுண்டல் வகை விநியோகத்தை உசித்துமே பஜனைக்கு வந்தார்கள் என்று சொல்லலாம். இப்போதைக்கு குழந்தைகளுக்கு தான் பஜனையில் அதிக சிரத்தை இருந்தது. பெரியவர்களோ ஒரு பக்கம் பஜனை நடந்து கொண்டிருந்த போது தங்கள் பாட்டுக்கு வம்பு வளர்த்து கொண்டிருப்பார்கள். அதிலும் இன்று மழையும் காற்றும் பிரமாதமாய் அடித்து கொண்டிருந்தபடியால் யாருக்குமே பஜனையில் மனம் செல்லவில்லை. இன்னும் ஏன் சுண்டல் வரவில்லை என்றுதான் எல்லோரும் எதிர்பார்த்து கொண்டிருந்தார்கள். தீட்சிதர் பொடி டப்பாவை தட்டி பொடி எடுத்து உறிஞ்சிவிட்டு, என்னடா இது, இந்த சம்பு சாஸ்திரி லேசில் பஜனை நிறுத்தாது போல இருக்கே, சட்டுட்டு புட்டுட்டு முடிச்சா சுண்டலை வாங்கி தின்னுட்டு போகலான்னு பார்த்தா என்று இழுத்தார். சாமவாயர் அப்பொழுது அங்கே வந்த வைத்தியை பார்த்து, அடே வைத்தி, உங்க அத்திமேர்கிட்ட சொல்லி சீக்கிரம் பஜனையை நிறுத்த சொல்லேண்டா, இந்த மழையிலும் இடையிலையும் பஜனை என்னடா வேண்டியிருக்கு என்றார். நான் தானே வந்து 4 நாள் தான் ஆச்சு, என்றான் வைத்தி. தீக்ஷிதர், நாசமா போச்சு, அவனுக்கு சாதாரண நாளிலே காது கேட்காது, இந்த மழையிலும் இடையிலும் காது கேட்டாப்புல தான் என்றார். ஏண்டா வைத்தி, வாசல்ல இடி இடிக்கிறதே, உன் காதுல விழுறதா என்று ராமையா வாத்தியார் உரத்த குரலில் கத்தினார். அதற்கு வைத்தி, பிரசாதம் தானே, சுண்டலும் வடையும் தான், எனக்கும் தெரியாதா என்ன, எங்க அக்கா தான் பண்ணுவாள் என்றான். எல்லோரும் சிரித்தார்கள். முத்துசாமி ஐயர், ஏன் சுவாமி, குடமிருட்டிலே பிரமாதமாய் வெள்ளம் வந்திருக்காம், உடம்பு எடுத்துக்கும் போலிருக்காமே, வாஸ்தவமா யாருக்காவது தெரியுமா என்று கேட்டார். கும்மிருட்டி தான் உடைஞ்சிருடுக்கும், மானமே இடிஞ்சு விழட்டும், இந்த சம்பு சாஸ்திரி மட்டும் பஜனை நிறுத்தாது போலிருக்கு என்றார் தீக்ஷிதர். இந்த சமயத்தில் சாவித்திரி சுண்டல் பாத்திரத்துடன் உள்ளே வரவே, சரி சரி, பிரசாதம் வந்துடுத்து, பஜனையை முடிக்க சொல்லலாம் என்று கூறி எல்லோரும் அவரவர் இடத்திற்கு போனார்கள்.